கோட் படத்தில் மைக் மோகன் அவர்களுடைய கதாபாத்திரத்திற்கு முதலில் அணுகியது இந்த ஒரு ஹீரோவை தானா அப்படின்னு சமூக வலைத்தளங்களில் தொடர்ந்து பேசப்பட்டும் வருகிறது. இது குறித்து விரிவா நம்ம எந்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம். தமிழ் திரையுலகில் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த், உலகநாயகன் கமலஹாசன், கேப்டன் விஜயகாந்த் என பல முன்னணி நடிகர்கள் மெகா ஹிட் ஆகி வந்த காலத்திலேயே தனக்கென தனி ரசிகர் கூட்டத்தோடு பயணித்து வந்த சூப்பர் ஹிட் ஹீரோ தான் மைக் மோகன். எயிட்டிஸ்களின் இறுதியில் உச்ச நட்சத்திரமாக வலம் வந்த அவர் ஆனால் கடந்த சில ஆண்டுகளாகவே பெரிய அளவில் திரைப்படங்கள் நடிக்காமல் இருந்து வந்தார். இந்த சூழலில் தற்பொழுது தனது திரையுலக பயணத்தில் இரண்டாவது இன்னிங்ஸை அவர் பயணிக்கவும் தொடங்கியுள்ளார். தளபதியின் கோட் திரைப்படத்தில் வில்லனாக அவர் நடித்த கதாபாத்திரத்தில் நடிக்க பிரபல நடிகர் Madhavan மற்றும் பிரபல நடிகர் அரவிந்த் சாமி ஆகிய இருவரையும் அணுகியதாகவும், ஆனால் அவர்கள் வேறு திரைப்படங்களில் பிஸியாக இருந்த காரணத்தினால் அந்த கதாபாத்திரத்தில் நடிக்க முடியாமல் போனது என்றும் கூறியிருக்கிறார் இயக்குனர் வெங்கட் பிரபு. அது மட்டுமல்லாது பிரபல இயக்குனர் எச் வினோத் இயக்கத்தில் தளபதியின் அறுபத்தி ஒன்பதாவது மற்றும் கலை உலகில் இறுதி திரைப்படம் உருவாக அதிக வாய்ப்புகள் இருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. சில மாதங்களுக்கு முன்பு இயக்குனர் எச் வினோத் உலகநாயகன் கமலஹாசனை அவர்களை வைத்து அரசியல் சம்பந்தப்பட்ட திரைப்படம் ஒன்றை இயக்குவதாக இருந்தது. உலகநாயகனின் ராஜ்கமல் பிலிம்ஸ் நிறுவனமே அந்த திரைப்படத்தை தயாரிக்கும் என்றும் அதிகாரப்பூர்வ தகவல்களும் வெளியானது. இந்த சூழலில் தான் முன்னறிவிப்புகள் ஏதுமின்றி அந்த திரைப்படம் கைவிடப்பட்ட நிலையில் உலகநாயகன் கமலஹாசனுக்காக எழுதிய அந்த கதையை தான் இப்போது தளபதி விஜய்க்கு வினோத் பயன்படுத்த உள்ளதாக தகவல்களும் வெளியாகியுள்ளது. விரைவில் இந்த திரைப்படத்தினுடைய அப்டேட்டும் வெளிவரும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. மேலும் அப்படி மைக் மோகன் அவர்களுடைய கதாபாத்திரத்தில் அரவிந்த் சாமி அல்லது Madhavan இவர்கள் இருவரில் யார் நடித்திருந்தால் நன்றாக இருந்திருக்கும் அப்படின்றத மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. நம்ம Asianet News Tamil தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.